பார்த்தீங்கன்னா 27,000 28,000.
ஆமாம்.
நம்மள்ட்ட வெறும் 16,000 ரூபா தான்.
ஓகே.
கஸ்டமருக்கு ஷோரூமில் வாங்கினா தான் எக்ஸ்சேஞ்ச் எடுப்பாங்க அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். நம்மளுமே எக்ஸ்சேஞ்ச் எடுப்போம்.
ஆமாம் ஆமாம்.
எக்ஸ்சேஞ்ச் வர ஸ்டாக்ஸ் எல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா.
Puede que te extrañe y quiera volver a empezar, pero es que mi mente ya te quiere olvidar. Hace que te
hi friends, வணக்கம். Welcome to Free Sports. நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்போர்ட்ஸ். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈசிஆர் வெட்டுவாங்கனியில் லொக்கேட் ஆயிருக்கு ஒரு ஷாப்பு. இன்னொரு ஷாப்பு ஓஎம்ஆர் கந்தஞ்சாவடியில் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம ஷாப்பில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நம்ம home appliances எல்லாமே AC, fridge, washing machine, micro oven, deep freezer, dish washers, TV இது எல்லாமே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டு கேட்டகரிஸில் கொடுக்குறோம். எல்லாமே வந்து நம்ம ஹோல்சேல் ப்ரைஸஸில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஷாப்பில் வந்து fridge loading, unloading, dent, scratch, box damage இந்த மாதிரி ஃபேக்ட்ரி செகண்ட்ஸ் மிஷின்ஸும் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு அப் டு 80% வரைக்கும் மேக்ஸிமம் ஆஃப் டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கும். மினிமம் 20%லேருந்து 80% வரைக்கும் நம்மள டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கும். இந்த ப்ராடக்ட்ஸை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு ஆன்லைனை விட, மார்க்கெட் ப்ரைஸை விட, ஷோரூம் ப்ரைஸை விடவும் நீங்கள் செக் பண்ணி நம்மள்ட்ட குறைவான டிஸ்கவுண்ட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்க நம்ம ப்ராடக்ட்ஸை பார்த்துக்கலாம்.
ஓகேண்ணா
இது வந்து பார்த்தீங்கன்னா AC குடோன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம AC ஒரு டன் 1.5, 2 டன்னு 2.5 எல்லாமே ஸ்டாக் அவைலபிள் இருக்குண்ணா.
ம் ம். ஓகே ஓகேண்ணா.
காட்ரேஜ் இங்கே ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஹையர் பிராண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வோல்டாஸ் இருக்குது.
Okay.
Loading, unloading, dent, scratch, box damages இந்த மாதிரி ஒரு ஐட்டம்ஸ் தான்.
ம் ம்.
இது எல்லாமே நம்ம ஒரு டன் 23,500 with installation, transportation, 1 year warranty support, copper pipe, kit, accessories, பாக்ஸில் உங்களுக்கு என்னெல்லாம் வருமோ அது எல்லாமே அப்படியே வந்துடும்.
okay ஓகே ஓகேண்ணா. இப்போ புதுசு வாங்குறோம் அப்படின்னா அது எல்லாமே அதே மாதிரி தான் எல்லாமே வந்துடும்.
பாக்ஸும் வந்துடும். அந்த அதில் என்ன வருமோ அது எல்லாமே வந்துடும்.
ஓகே ஓகே
ஓகேங்களா? 1.5 டன் 26,500 அந்த ப்ரைஸிங் வரும்.
ஓகே ஓகேண்ணா.
இது சிங்கிள் ஈச் பீஸுக்கு அந்த மாதிரி.
ஓகே.
இப்போ அபோவ் ஒரு 10 பீசஸ்க்கு மேலே போகுது, பல்காக எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கவுண்ட்ஸ் பண்ணி கொடுப்பாங்க.
டிஸ்கவுண்ட்ஸ் பண்ணி கொடுப்பீங்க. Okay okay.
Overall same as it is நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக இன்ஸ்டலேஷன் ஃப்ரீ, Chennai ஃபுல்லாக installation, delivery also free.
தமிழ்நாடு ஃபுல்லாக இன்ஸ்டாலேஷன். ஓகே ஓகே.
Machines எல்லாமே சேம். இதுவும் 24 அந்த மாதிரி 23, 24s தான் உங்களுக்கு எல்லாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா
5 in 1 convertible, R32 refrigerant எல்லாமே 3 ஸ்டார் 5 ஸ்டார்ஸில் அவைலபிள் இருக்குது.
ஓகேண்ணா
3 ஸ்டார்ஸ்லேயும் அவைலபிள் இருக்குது.
ஓகேண்ணா.
எல்லா பிராண்ட்ஸுமே நம்மள்ட்ட ஸ்க்ராச்சஸ்லேயும் வரும். இப்போ ஸ்டாக் அவைலபிலிட்டி பார்த்தீங்கன்னா காட்ரேஜ், வோல்டாஸ், ஹையர் இது 3 பிராண்டு அவைலபிள் இருக்குது.
ம். இந்த மூணு பிராண்டு.
வேர்ல்பூல் இருக்குது.
ஓகே ஓகேண்ணா. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னண்ணா?
ஸ்டார்டிங் வந்து 23,500 ஒரு டன்னு.
23,500லேருந்து இப்போ நமக்கு ஸ்டார்ட் ஆகுது ஒரு டன்னு.
ஆமாம், aluminium காயில்னு ஒரு மாடல் இருக்கும்.
Okay okay ஓகே
அதெல்லாம் நம்மளுக்கு 19,500, 20,000 அந்த ரேஞ்சிலே ஸ்டாக் இருக்குது.
okay okay stock இருக்குது.
அது வேணும்னாலும் நம்ம அதை வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே. நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸு 15,000 16,000 secondhand மிஷின்ஸே வருதுன்னா, secondhand மிஷின் வாங்கி ப்ளஸ் இன்சுலேஷன் பண்ணோம், வாரண்டி கிடையாது.
ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆமாம்.
பட்டு இன்சுலேஷன் பண்ண வாரண்டி கிடையாது.
சில பேர் செகண்ட்ஸ்லேயே வாங்கி சர்வீஸும் பண்ணணும்.
ஆமாம், காப்பர் பைப்பு தனியாக அது வாங்கணுன்னுவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இது எல்லாமே உங்களுக்கு டோட்டலாகவே ஃபுல் செட்டோட வரும்.
ம்
வித்து இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு அப்படின்னா நம்மளுக்கு வாரண்டி சப்போர்ட் ஆகும். அது ஒன்று தான்.
ம் ம்
வாரண்டி வந்து நம்மளுக்கு கம்பெனி சைட்லேருந்து ஓவரால் எந்த ஊராக இருந்தாலும் நம்ம சப்போர்ட் எடுக்கலாம்.
ம்.
அது ஒரு விஷயம் தான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா
secondhand காஸ்ட்டுக்கே நம்மளுக்கு வந்து புது மிஷினே கிடச்சிரும். நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுறது ரஃபாக ஒரு 5 வருஷத்துக்கு ஈஸியாக யூஸ் பண்ணலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ இந்த மிஷினை வாங்கி ஒரு வருஷம் வாரண்டிக்கு மேலேயும் போயிருச்சு அப்படின்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணால் சர்வீஸ் பண்ண முடியலாம் அப்போ?
கண்டிப்பாக.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அந்த
ஏன்னா 1 இயர் இருந்தாலும் இப்போ நம்ம Chennai யில் வந்து நம்ம ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறோம்.
ஓகே
1 இயர் தாண்டிட்டுனாலும் கஸ்டமர் எங்கள் சர்வீஸ்க்கே கூப்பிடணுன்னாலும் கூப்பிடலாம்.
ஓகே.
இல்லை இல்லை சார் நான் கம்பெனிலே பார்த்துறேன், வெளியூரில் இருக்கனாலும் நீங்கள் கால் புக் பண்ணி சார்ஜபிள் தான். இப்போ நம்மளுக்கு இருந்தாலும் சார்ஜபிள் தான் ஆஃப்டர் 1 இயர் கழிச்சு.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்.
வெளியூரில் இருந்தாலும் கம்பெனியாக இருந்தாலும் சார்ஜபிள் தான். வெளியூரில் கூட உங்களுக்கு அது எப்படி புக் பண்ணுறது தெரியலன்னா கூட நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு புக்கிங் எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க.
ம். ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்போ வந்து சர்வீஸ் சப்போர்ட்டும் நம்மக்கிட்ட இருக்குது.
சர்வீஸ் சப்போர்ட்டும் இருக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இங்கே ஒரு ப்ராடக்ட் இருக்குது, இதை பற்றி சொல்லுங்கண்ணா.
இது வந்து பார்த்தோம்னா நம்ம பாத்திரம் விளக்குற மிஷின் என்ன டிஷ்வாஷர்.
ஓ, டிஷ் வாஷர். ஓகே ஓகேண்ணா.
ஆமாம், டிஷ்வாஷர் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இன்னைக்கு இந்த மிஷின் மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இது 2 ரோஸ் இருக்கும். இது எல்லாமே ஃபோல்டபுள் ட்ரேஸ் தான். இந்த மிஷின் மார்க்கெட்டில் இந்த மாடல் நம்பர் செக் பண்ணிங்கன்னா இன்னைக்கு 40,000 வருது. நம்ம வித் டெலிவரி அண்ட் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே சேர்த்து 1 இயர் வாரண்டி 24,500 பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே. ம்.
வித் 50% தாண்டி நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. 24,500. ஓகேண்ணா ஓகேண்ணா
ஓகேங்களா? And fully automatic front load washing மிஷின்ஸுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு.
ஓகேண்ணா
வாங்க வாஷிங் மிஷின் ஸ்டாக் பார்த்துடலாம்.
ஓகேண்ணா
இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா நம்ம வாஷிங் மிஷின் வச்சிருக்கிறதுனா இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு semi automatic, fully automatic, front load எல்லாமே நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது.
ஓகேண்ணா. ம்.
ஃப்ரண்ட் லோட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 8 kgலேருந்து 11 kgs வரைக்கும், சாரி 6 kgsலேருந்து 11 kgs வரைக்கும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. 6லேருந்தே இருக்குது நம்மக்கிட்ட.
இன்னைக்கு ஆமாம் 6லேருந்தே இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டில் 6 kg பார்த்தீங்கன்னா 27,000 28,000, நம்மள்ட்ட வெறும் 16,000 ரூபா தான்.
ஓகே ஓகே. ஆமாம். ஓகே, வெறும் 16 தான்.
வெறும் 16,000 தான்.
ஓகே ஓகே
10 kgs நம்மள்ட்ட 60,000 70,000லையுமே வாஷிங் மிஷின்ஸ் அவைலபிள் இருக்குது வித் ட்ரையரோட.
ஓகே.
அந்த மாடல்ஸ் எல்லாமே நம்ம வெறும் 40,000 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரண்ட் லோட் அவைலபிள் இருக்குது, டாப் லோட்ஸ் அவைலபிள் இருக்குது.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இது எல்லாமே கோத்ரேஜ் ப்ராடக்ட்டு.
ஓகே ஓகே. ஓகேண்ணா ஓகேண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வோல்டாஸ் ப்ராடக்ட்டு.
வோல்டாஸ். Okay okay.
Voltas product இது பிராண்ட் நியூவோட பாருங்க. இந்த சின்ன ஸ்கிராச்சஸ்க்காக தான் இது ரிட்டர்ன் ஆயிருக்கு.
ஓ, இந்த சின்ன ஸ்கிராஷு இந்த டென்ட்டுக்காக.
ஆமாம் ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இது பிராண்ட் நியூவோட உள்ள இருக்க கிட் அக்சசரிஸ் அப்படியே இருக்கும்.
ஓ, எல்லாமே அப்படியே இருக்கு, புதுசு.
எல்லாமே அப்படியே நீட் அண்ட் கிளியராக இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா
வித் பாக்ஸ் பேக்கிங்கோட வந்துடும், வித் பில்லிங்காக வந்துடும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகேங்களா? இது எல்லாமே soft closes machine, advance type technology தான்.
ஓகே ஓகே
ஓகேங்களா? உள்ள பார்த்தீங்கன்னா வோல்டாஸ் இருக்கு, ஹையர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 9,900லேருந்தே top load washing machines availability இருக்கும். 9,600 ஒரு மாடல் இருக்கும். கோத்ரேஜில் 8,500லேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் மிஷின்ஸ் இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா.
இப்போ ஃப்ரண்ட் லோட்ஸுமே நம்மள்ட்ட ஸ்டாக் அதிகமாக இருக்கு.
ஃப்ரண்ட் லோட்ஸுமே நம்மக்கிட்ட இருக்கு.
ஆமாம், ஃப்ரண்ட் லோட்ஸுமே இருக்கு.
ப்ளஸ் நம்மள்ட்ட வாட்டர் டிஸ்பென்சர்ஸுமே அவைலபிள் இருக்கு.
ஓ, இந்த வாட்டர் டிஸ்பென்சர் இதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கு.
ஆமாம், இது மார்க்கெட் ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாலேருந்து 17,000 ரூபா இருக்கும். நம்ம ஜஸ்ட் 6,000 ரூபா, 6,500 அந்த ப்ரைஸிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
பேக்கிங்காக சொல்கிறீங்களா?
நம்ம இது எல்லாமே அப்படிதான். இப்போ இந்த மிஷின்ஸ் பார்த்தீங்கன்னா 17,000 ரூபா வரும்.
ஆமாம், புதுசாக வாங்கினா கண்டிப்பாக போகும்.
10,000 ரூபா டிஸ்கவுண்ட், 7,500 ப்ரைஸிங் கொடுத்துன்னு இருக்கோம்.
வெறும் 7500 ரூபாயா?
அவ்வளோதான். With hot and hot water, cold water, normal water எல்லாமே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கும் with 1 year warranty support எல்லாமே வந்துடும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? இப்போ இங்கே இந்த ஷாப் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, பாக்ஸ் பீசஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் ப்ரைஸோட மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து கம்மியாக கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த ஷாப் தான் இது.
ஆமாண்ணா.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, fridge, washing machine, micro oven, deep freezer, dish washer, vesicular, whatever எதுனாலும் box pieces with brand warranty. நீங்கள் இந்தியாவில் எங்கேனாலும் கிளைம் எடுத்துக்கலாம். பில்லை வச்சு கம்பெனி வாரண்டி உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கும். எல்லாமே பாக்ஸ் பீசஸ் வச்சிருக்க ஷாப் மட்டும்தான். இங்கே காத்ரேஜ், வோல்டாஸு, ப்ளூ ஸ்டாரு, மிட்சுபிஷி, டைக்கின்னு நீங்கள் என்ன பிராண்டு கேட்குறீங்களோ அந்த பிராண்டில் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓவரால் இன்னொரு விஷயம் சொல்ல வந்துட்டேன், chennai ஃபுல்லாக ப்ளஸ் கஸ்டமருக்கு நிறைய கஸ்டமருக்கு ஷோரூமில் வாங்கினா தான் எக்ஸ்சேஞ்ச் எடுப்பாங்க அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். நம்மளுமே எக்ஸ்சேஞ்ச் எடுப்போம்.
ஆமாம் ஆமாம்.
எக்ஸ்சேஞ்ச் வர ஸ்டாக்ஸ் எல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே குப்பை மாதிரி வெளியில் போட்டு வச்சுருப்பாங்க. பாருங்க,
ஓகேண்ணா, எக்ஸ்சேஞ்சுமே அப்போ எடுப்பீங்க?
எக்ஸ்சேஞ்சுமே எடுப்போம் chennai ஃபுல்லாக. chennai மட்டும்தான் எக்ஸ்சேஞ்ச் எடுப்போம்னா வெளியூர்லேருந்துலாம் எக்ஸ்சேஞ்ச் எடுக்க மாட்டோம். இது எல்லாமே எக்ஸ்சேஞ்ச் மிஷின்ஸ் தான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
எக்ஸ்சேஞ்சுக்குமே நல்ல வேல்யூ கொடுத்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
இந்த ப்ராடக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இது இந்த ஒரு சில கஸ்டமர்ஸுக்கு வந்து இது எல்லாமே நம்ம நியூவாக வாங்குற கஸ்டமர்ஸுக்கு.
ம் ம்
ப்ளஸ் அடிஷ்னலாக ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து இன்டோர்ஸ் மட்டும் கேட்குறாங்க.
ம்
இந்த இன்டோர் மட்டும் வாங்குற கஸ்டமர்ஸுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இன்டோர் வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்கும், அவங்க டெக்னீஷியன்ட்ட கேட்டிருப்பாங்க, வாங்கியிருப்பாங்க. பட் இது வரைக்கும் வாரண்டி கம்பெனி சைட்லேருந்து எந்த ப்ராடக்ட்ஸுக்குமே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
நம்மளோட ஓஎம்ஆர் ஷாப் ஒன்று இருக்குன்னு சொன்னோம் இல்லையா பார்த்தீங்களா, அங்கே வந்து நம்ம கஸ்டமர்ஸுக்கு 1 இயர் சப்போர்ட் வாங்கியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா.
நம்ம சேல் பண்ணுற இன்டோர் யூனிட்ஸுக்கு இன்டோர் மட்டும் தேவை அப்படி இருந்தாலும் நீங்கள் வாங்கினீங்கன்னா 1 இயர் எந்த பிராண்டில் வேணுமோ அந்த பிராண்ட்லேருந்து உங்களுக்கு 1 இயர் சப்போர்ட் கொடுத்துருவாங்க.
ஓகே. இன்டோர் யூனிட்டுக்கு. ஓகே ஓகே
வித்து பில்லோட கொடுப்பாங்க, with GST bill, with company warranty. என் சைடில் கொடுக்குற வாரண்டிஸ் கிடையாது. With company warranty 1 year இன்டோருக்கு மட்டுமே உங்களுக்கு சப்போர்ட் உங்களுக்கு கம்பெனிலேருந்தே கொடுப்பாங்க. இன்டோர் மட்டும் வேணுன்ற கஸ்டமர்ஸுக்கும் உங்களுக்கு கிடைக்கல வேணும் அப்படின்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், வித் வாரண்டியோட, வாரண்டி இல்லாமல் இல்லை, வித் வாரண்டியோட உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே ஓகேண்ணா. வாரண்டியோட.
நம்ம கந்தஞ்சாவடி ஷாப்பில் பார்த்தீங்கன்னா plus shop plus accessory spare part ஷாப்பும் வச்சுருவாங்க.
ஓகேண்ணா.
அங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் எல்லா ஏரியாலுமே உங்களுக்கு எல்லா ஸ்பேர் அண்ட் accessories கிடைக்கும்.
ஓகே ஓகே
உங்களுக்கு எதாவது ரொம்ப ஸ்பேர் எதாவது காம்ப்ளிகேட்டடாக இருக்குது, கிடைக்கல, உங்கள் டெக்னீஷியன் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னாலும் உங்கள் டெக்னீஷியன் எங்கள் நம்பர் கொடுங்க. இல்லை நீங்களே எங்களை டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன அக்சசரிஸ் ஸ்பேர் பார்ட்ஸ் வேணுமோ, ஃபோட்டோ ஆர் இமேஜஸ் இல்லை மாடல் நம்பர் இந்த ரிலேட்டடாக என்ன பிராண்டுன்னு சொன்னீங்கன்னா whatever inverter, PC board, DC motors, whatever எதுனாலும் உங்களுக்கு நம்ம சைட்லேருந்து ரீட்டெயில் நம்ம டெக்னீஷியன் ப்ரைஸுக்கே உங்களால் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும் வித் ஸ்பேர் அண்ட் அக்சசரிஸ். இந்த accessories AC, fridge, washing machine, whatever எதுனாலும் ஹோம் அப்ளைன்சஸ்க்கு நம்மளால் ரெடி பண்ணி கொடுக்க முடியும்.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா?